வேலையே பார்க்கக்கூடாது, எதையாவது பண்ணி நமக்கு பார்த்திங்கன்னா பணம் வந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க. myv3 ads அந்த இதில் வந்து தான் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் பணத்தை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபாயை ஏமாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. ஏமாந்தவங்க படிப்படியாக இப்போ போய் கமிஷனர்கிட்ட போய் புகார் கொடுக்குறாங்க. நீங்கள் கொடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது எங்களுக்கு. கமிஷனர் எப்படி எங்கள் மேலே நடவடிக்கைலாம் எடுக்க முடியும்? அதெல்லாம் எடுக்கவே முடியாது. நீங்கள் கட்டுற பணத்துக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு பொருளை கொடுத்துறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு 300 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேஸ் கிரீம் கொடுத்துறோம் அப்படிங்கிறாங்க. அதே 1,21,000 ரூபா நீங்கள் கட்டியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான மருந்து மாத்திரை எல்லாத்தையும் கொடுத்துறோம். அதனால எங்களுக்கு வந்து நீங்கள் பொருளை தான் மருந்து காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்களே தவிர எங்கள்கிட்ட முதலீடு நீங்கள் பண்ணலை. உங்கள் புகாரெல்லாம் வந்து பேசிக்காக வந்து அடிபட்டு போயிடும். நீங்கள் புகார் கொடுத்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு எல்லைக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட முதலீடு பண்ணவங்கள்ட்ட மிரட்டவே ஆரம்பிக்கிறாங்க. ஃபோனில் மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு எல்லையில் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதியை வந்து பயங்கரமான ஒரு மிரட்டல், கொலை மிரட்டல். யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஓனரோட பிஏ ஒருத்தர், கண்ணன் சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து கொலை மிரட்டல்லாம் கொடுத்துருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள் பார்த்தாங்க, சரி இது வந்து சுத்தப்படாது, ஏற்கனவே வந்து அவர் மேலே பல தடப்பட்ட புகார்கள் கொடுத்துருக்காங்க, இது காவல்துறைக்கும் தெரியும், எப்படி வந்து இவங்க இந்த மாதிரி இதெல்லாம் செய்கிறாங்க, இது மோசடி அப்படிங்கிறது தெரியாதா? மக்களை வந்து விழிப்புணர்வோடு இருங்கன்னு சொல்கிறத விட மோசடி நடக்கிற இடத்துல காவல்துறை உடனே நடவடிக்கை எடுக்கணும்ல, அது ஏன் எடுக்காமல் இன்னும் வச்சுருக்கிறாங்க? காவல்துறையில் மெயினான பார்ட்டிகள் எல்லாத்தையுமே இவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறாங்க, myv3 ads அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா பிரச்சனை நடக்குது? பாதிக்கப்பட்டவங்க இது மாதிரி நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எங்கள் நகையெல்லாம் விற்று இது மாதிரி கொண்டாந்து போட்டிருக்கோம், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, கடனை வாங்கி கொடுத்துருக்குறோம், வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம், எங்களால் இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம், ஏதோ ஒரு வருமானம் வரும் அப்படின்னு நம்பிக்கையில் தான் போட்டோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வெறும் விளம்பரத்தை பார்த்தா காசு வரும் அப்படின்னு சொன்னீங்க, காசு வரல. அதை தாண்டி 2-3 பேரை சேர்த்து விடுங்கன்னு சொல்கிறீங்க, அதையும் சேர்த்து விட்டாச்சு, ஒன்றுமே வரலையே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய வேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பாவி மக்களை மூளை செலவை பண்ணுறது மட்டும்தான். மூளை செலவு பண்ணி அழகாக அவங்கள்ட்ட இருக்கிற துட்டை பிடிங்கிடணும். அவங்கள அதை பற்றிலாம் கவலை கிடையாது. அவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் கவலை கிடையாது, எவ்வளவு இது பண்ணாலும் சரி, அதை பற்றிலாம் அவங்க மனிதாபிமானமே கிடையாது அவங்களுக்கு. அந்த மாதிரி செயல்பட்டு அப்படியே அவங்க மீறி போய் புகார் கொடுத்தா, கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தா என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றுமே முடியாது. அவங்க வந்து நாங்கள் செல்வாக்காக இருக்கிறோம், பணம் பாசு எல்லாமே நிறையா வச்சுருக்கிறோம், நாங்கள் என்ன பண்ண முடியும், உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எல்லையில் ஒரு வாடிக்கையாளரே வந்து மிரட்டுறாங்க, நீ கோயம்புத்தூரில் இருந்துருவியா, உன்னை போட்டு தள்ளிடுவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நானே உன்னை கொலை பண்ணிடுவேன்டான்னு சம்மந்தப்பட்ட நபர்லாம் பேசுகிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. ஒரு மாவட்ட செயலாளர், அதுவும் பாமக மாவட்ட செயலாளர், அந்த பகுதியில் பாமக கொஞ்சம் செல்வாக்காக இருக்கிற ஏரியா, அந்த ஏரியாவிலே பாமக மாவட்ட செயலாளரை இவங்க கொலை மிரட்டல் விடுறாங்க அப்படின்னா அது என்ன எந்த அளவுக்கு போகும்? அன்புமணி ராமதாஸே என்ன செஞ்சுருக்காரு, இந்த myv3 ads ஆப்பை வந்து இதை வந்து மோசடியை வந்து தடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி மோசடி பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் எப்படி அனுமதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா காவல்துறை வந்து இந்த சைடு வந்து நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லி ஒரு சைடு நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு சைடு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்கிறாங்க. இன்னொரு தடவை பார்த்திங்கன்னா அவங்க ஒவ்வொரு ஏரியாவிலையும் போய் ஒவ்வொரு இதுலேயும் திறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. மதுரையில் திறந்துருக்காங்க, நெல்லையில் திறந்துருக்காங்க, இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா சேலத்தில் திறக்க போகிறாங்களாம். இந்த மாதிரி நடக்குது கூத்தெல்லாம். இப்படி வந்து ஒரு மோசடி வழக்கு MLM business மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக மக்கள் வந்து புகார் கொடுத்தாலும் காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்குது, ஏன் நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்டுது? ஏற்கனவே வந்து திமுக அரசு மேலே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. கஞ்சா ஒதுக்கு போதை இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி மோசடியிலேயே மக்கள் ஏமாந்துட்டு போனால் திமுக அரசு மேலே கண்டிப்பாக வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். ஏன்னா பாதிக்கப்படுற மக்கள் அதிகமாக இருக்காங்க. மக்களையும் குறை சொல்லணும். ஏன்னா பணம் சுலபமாக வருது, ஈஸியாக வருது, கஷ்டப்படாமல் நமக்கு கிடைக்குது, விளம்பரம் தானே, விளம்பரத்தை பார்த்தா நமக்கு பணம் வந்துடும். ஒரு நாளைக்கு 300 ரூபாலேருந்து 500 ரூபா சம்பாரிச்சிடலாம், அது லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், கோடியில் சம்பாதிக்கலாம், பிரெயின் வாஷ் பண்ணுறது எப்படி வேணாலும் பண்ணலாம்ல. அப்படிலாம் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நீங்கள் கொடுத்த காசுக்கு நாங்கள் மருந்து கொடுத்துட்டோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மருந்து எதுக்கு வாங்கணும், எதுக்கு கொடுக்கணும், எதுக்குமே தெரியாது அவங்களுக்கு. சும்மா ஒரு பேருக்கு ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு இப்படி பண்ணுறது வந்து சரியாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாமக நிர்வாகிகள் எல்லாருமே வழக்கறிஞர் பிரிவெல்லாம் கோவை கமிஷனர்கிட்ட போய் புகார் கொடுத்துட்டாங்க. அந்த புகாரை கொடுத்துட்டு அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நடவடிக்கை எடுக்கிறாங்களா என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ வந்து நம்ம 2 வீடியோ போட்டிருக்கிறோம். அதை தாண்டி நிறைய வீடியோக்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கலாம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.